வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எடையை குறைக்கணும், ஆனால் எப்படி குறைக்கிறது, என்னால் வேறு எக்ஸசைஸ் பண்ண முடியாது, நடக்க மட்டும்தான் முடியும் அப்படின்னா எவ்வளோ தூரம் நடக்க முடியும்? இதான் எல்லார் மனசில் இருக்க கேள்வி. முதல்ல ஒரு சின்ன உண்மை. 1 கிலோ கொழுப்பை குறைக்க சுமார் 7700 கலோரி எரிக்கணும். இது ஒரே நாளில் சாத்தியமா? கிடையாது. ஆனால் தினமும் கொஞ்சம் கொஞ்சமாக கலோரி எரிச்சா 2 முதல் 4 வாரத்துக்குள்ளே 1 கிலோ எடையை குறைக்க முடியும். அப்போது நடக்கிறதால எவ்வளோ கலோரி எரிக்க முடியும்? சராசரியாக 10,000 அடிகள் நடந்தால் சுமார் 300 முதல் 400 கலோரி எரிக்க முடியும். இது உங்கள் எடை, வேகம், உடல் அமைப்பு இது எல்லாத்தையும் பொறுத்தது. கொஞ்சம் கொஞ்சம் மாறலாம். அப்படின்னா வாங்க கணக்கு போடுவோம். இங்கே தினமும் 10,000 ஸ்டெப்ஸ் நடந்தால் ஒரு வாரத்தில் சுமார் 2100 முதல் 2800 கலோரி குறைக்க முடியும். அதாவது 3 வாரம் முதல் 4 வாரம் தொடர்ந்து நடக்கணும். 1 கிலோ குறைக்கணும்னா நல்ல சான்ஸ் இருக்குது. இன்னும் சீக்கிரமாக எடை குறைக்கணுமா? தினமும் அடிகளை கூட்டணும். 12,000 முதல் 15,000 ஸ்டெப்ஸ் நடக்கலாம். அப்போது தினமும் சுமார் 400 முதல் 600 கலோரி குறைக்க முடியும். அப்படி நடந்தால் 2 முதல் 3 வாரத்துக்குள்ளே கூட 1 கிலோவை குறைக்க முடியும். ஆனால் இங்கே ஒரு முக்கியமான விஷயம், நடப்பது மட்டும் போதாது, நீங்கள் சாப்பிட்ற உணவும் ரொம்ப முக்கியம். நடந்துக்கிட்டே ஜங்க் ஃபுட்டு, இனிப்பு, எண்ணெய் அதிகமாக இருக்க பொருட்களை சாப்பிட்டா கண்டிப்பாக எடை குறைக்க முடியாது. அதனால் நடக்கிறதோட சரியான உணவு சாப்பிட்டா ரிசல்ட் நல்லாயிருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் புதுசாக நடக்க ஆரம்பித்தாங்கன்னா முதல்ல 5000 ஸ்டெப்ஸ்லேருந்து ஆரம்பிங்க. அப்புறம் மெதுவாக 7000, 10,000, 12,000 இப்படி கூட்டிகிட்டு போங்க. திடீர்னு ரொம்ப அதிகமாக நடந்தால் முழங்கால் வலி, கால் வலி எல்லாம் வரலாம். நினைவில் வச்சுக்கோங்க நண்பர்களே, எடை குறைக்கிறது ஒரு ரேஸ் இல்லை, அது ஒரு பயணம். தொடர்ச்சியாக நடங்க, பொறுமையாக இருங்க, ரிசல்ட் கண்டிப்பாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வேறொரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.